ஹாய், இன்றைக்கி நம்ம உடுப்பி ஸ்டைலில் முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பை நான் ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். இப்போ பருப்பு வெந்துருச்சு. இதில் முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி இது மூணுத்தையும் சேர்த்துக்க போகிறேன். மஞ்சள் தூள், இதில் இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போது குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த காயும் பருப்பும் ஒரு விசில் வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். இது வந்து கர்நாடகா சில்லி இல்லை படிகே சில்லின்னு கடையில் கிடைக்கும். அதில் ஒரு ரெண்டு மூணு சில்லி சேர்த்துக்கலாம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. இதை இப்போ இந்த எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். அது கூடயே நம்ம இப்போ வறுத்த இந்த மசாலாவை சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். சட்னி மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச இந்த மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி.
இதில் இப்போ தேவையான அளவு உப்பு, வெல்லம், ஒரு கரண்டி அளவுக்கு கரைச்ச புளி சேர்த்துக்கிறேன். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. உடுப்பி ஸ்டைலில் முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நெய், கடுகு, கருவேப்பிலை, இதை இப்போ நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். உடுப்பி ஸ்டைலில் முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.